நண்பர்களே, நம்ம நாட்டில் நம்ம மாநிலத்தில் நுகர்வோர் அமைப்பு நல்லா அருமையாக, நுகர்வோர் மன்றங்கள் நல்லா அருமையாக செயல்பட்டு இருக்கு. அதுல வந்து சென்னையில் ஒரு வழக்கு பத்தி நம்ம பார்ப்போம். சென்னை கொடுங்கையூர் அப்படிங்கிற சேர்ந்தவர் ரவி ராகுல். அவர் என்ன பண்றாரு, ஒரு மனு கொடுக்குறாரு நம்ம நுகர்வோர் அமைப்புல. என்ன சொல்லினா, Perambalur gold point private limited, பெரம்பலூர்ல இருக்கிற கோல்டு பாயிண்ட் பிரைவேட் லிமிடெட் கம்பெனில வந்து நான் ஒரு பேனாசோனிக் ஏசி வாங்கினேன், முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன். ஆனா நான் போகும்போது வந்து அங்க இருக்கிற ஊழியர்கள் நான் கேட்டது வேற பிராண்ட் கேட்டேன். அங்க இருக்கிற ஊழியர்கள் வந்து இந்த பிராண்ட் நல்லா இருக்கும், இது நல்லா போகுதுன்னு சொல்லி நம்ம என்னை ப்ரெஸ் பண்ணி புஷ் பண்ணி இந்த ஏசி எனக்கு வித்துட்டாங்க. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினா ஒரு டன் ஏசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சாம் தேதி வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணதுல இருந்து அவருக்கு வந்து சரிவர இயங்கல, மன உளைச்சல், கால் சென்டர் கூப்பிட்டு புக் பண்றாரு, இந்த மாதிரி எனக்கு ஏசி வேலை செய்யலன்னு. அங்கிருந்து அந்த பேனாசோனிக் கம்பெனிக்காரங்க ஆபீசர்ஸ் வந்து சரி செஞ்சு தர்றாங்க. அவங்க சரி செஞ்சு கொடுத்து போனதுக்கப்புறம் மறுபடியும் ப்ராப்ளம் ஆகுது, மறுபடியும் பதிவு பண்றாரு. இதையெல்லாம் அவர் நடந்த சம்பவத்தை எழுதி இப்படி ஆயிடுச்சு, எனக்கு வந்து இந்த நாளை வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு, எனக்கு வந்து கோடை காலத்துக்காக பிப்ரவரி மாசம் வாங்குறேன்னா மார்ச் ஏப்ரல் மே வந்து ரொம்ப கோடை காலமா இருக்கும், அப்போ வந்து எங்க வீட்டுல ரொம்ப சிரமமா இருக்கும், அதுக்காக நான் வந்து ஏசி வாங்கினேன், ஆனா அதனால உபயோகமும் இல்லாம போச்சு, எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. இதுக்காக வந்து அந்த முப்பத்தஞ்சு நான் கொடுத்த பணம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த பன்னெண்டு பர்சன்ட் வட்டி உடையுமே, எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நஷ்டீடாகும் இழப்பீடாகும்னு, அது போக வழக்கு தொகையை பத்தாயிரம் எனக்கு கொடுக்க சொல்லி நீங்க ஆர்டர் போடணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து சென்னை வடக்கு நுகர்வோர் மன்றத்துல தாக்கல் செய்றார். சென்னை வடக்கு நுகர்வோர் மன்றத்துல இருக்கிற தலைவர் அவர் பேர் வந்து கோபிநாத், திரு கோபிநாத். அங்க உறுப்பினர்கள் கவிதா ஒண்ணு, கண்ணன் ஒண்ணு, ராமமூர்த்தி ஒண்ணு. இந்த அமர் அமர்வு வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு மிக அருமையான தீர்ப்பு அந்த கொடுங்கையூரை சேர்ந்த ரவி ராகுல் அவருக்காக என்ன கொடுத்திருக்காங்க, தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இவர் பேனாசோனிக் கம்பெனி வாங்கினது இவங்க சர்வீஸ் பண்ணது நல்லா ஆதாரமா நிரூபிச்சிருக்காரு. இப்ப அப்புறம் சர்வீஸ் பண்ண சர்வீஸ் பண்ணதுல இருந்து வாங்கினதுல இருந்து வேலை செய்யல, சர்வீஸ் பண்ணி யூஸ் ஆகல, ஆகவே இதெல்லாம் உண்மை, இது நீங்க என்ன தரப்பு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பேனாசோனிக் கம்பெனி சார்பா கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, சில ஒரு ஃபால்ட் வரது சகஜம்தாங்க, ஃபால்ட் வந்துருச்சு, நாங்க வந்து அதுக்காக வந்து கொஞ்சம் ரெடி கொடுக்க ரெடியா இல்ல, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு புது ஏசியை தரோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம், அவரு வரல அப்படின்னு அந்த கம்பெனிக்காரங்க தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, நம்ம அந்த கோபிநாத் ஐயா அவர் தலைமையில் இருந்த குழு என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது. அந்த ரவி ராகுல் அவர் என்ன மாதிரி இருக்காரு, நீங்க அதே கம்பெனி ஏசி மரியாதை கொடுத்தா மறுபடியும் ப்ராப்ளம் வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம், ஆகவே எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டாங்க. இதையெல்லாம் மனுவை ஏத்துக்கிட்டு அவர் கேட்ட மாதிரி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பணம் அவர் கொடுத்து ஏசி கொடுத்து வாங்கின முப்பத்தி அஞ்சாயிரம் பணத்தை வந்து உடனடியா ஒன்பது சதவீத வட்டியோட அவர் எப்போ வாங்கினாரோ அப்ப இருந்து இந்த காலகட்டம் பணம் தர காலகட்டம் வரைக்கும் ஒன்பது சதவீத வட்டியோட இந்த வழக்குக்காக அவர் வந்து ஐயாயிரம் ரூபாய் இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காக பத்தாயிரம் ரூபாய்ன்னு நீங்க வந்து இவருக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி நமக்கும் நிறைய வீட்டுக்கு கொடுக்கும்போது நிறைய வண்டி வாங்குறோம், நிறைய பொருட்கள் வாங்குறோம், நிறைய நம்ம நுகர்வோர் நுகர்வோர் உலகம் தான் இது, நுகர்வோருக்கு சாதகமா உலகம் தான். அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுல, அதை போனா போயிட்டு போய் போ அப்படின்னு சொல்லி நம்ம தள்ளி விட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுறோம். ஆனா நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இதுல வந்து தகவல் வந்தது, ஒரு ரூபாய் கம்மியா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாங்க, எனக்கு திருப்பி தரல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேஸ் போட்டு ஒரு லட்சம் தான் நஷ்டீடு வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி சம்பவங்கள் இதெல்லாம் வந்து நஷ்டீடு பணம் பெருசு, இங்க பணம் மேட்டரே கிடையாது. அது ஒரு திருப்தி, அதுல வர ஒரு ஆனந்தம், அது வேற லெவல். ஏன்னா நான்லாம் அனுபவிச்சிருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். அது ரொம்ப ஒரு திருப்தியா இருக்கும், எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்க கவனம் செலுத்தி அசால்ட்டை விடாம ஸ்டெப் எடுங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்றங்காட்டி தான் வந்து அந்த கம்பெனிக்காரன் பயந்துட்டு இருப்பாங்க. நமக்கு உண்டான பொருளுக்கான நஷ்டீடு இழப்பீடும் கிடைக்கும், நஷ்டீடா கிடைக்கும். இதனால இதெல்லாம் கண்டிப்பா நம்ம உபயோகப்படுத்தணும். சின்ன சின்ன ப்ராப்ளம் ஆனாலும் சரி, இனி வருங்கால தலைமுறையில வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் இந்த மாதிரி முன்னிருக்கக்கூடிய ரவி ராகுல் மாதிரி ஆளுகள் வந்து வரவேற்க பார்க்கணும். நம்ம எல்லாரும் நுகர்வோர், நம்ம எல்லாம் சேர்ந்து போராடுவோம். போராடினா தான் இந்த மாதிரி இதுல வந்து நமக்கு தீர்ப்பு கிடைக்கும், நல்ல நல்லது நடக்கும். இதைய கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.